Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கன்னியாகுமரி மாவட்டம் புகழ்பெற்ற சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி திருக்கோவிலில் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கருங்கல் தளம் அமைக்கும் பணியை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு துவக்கி வைத்த பின் பேட்டியளித்தார். மருதமலையில் நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயர முருகன் சிலை அமைக்கும் பணிகளை துவங்க உள்ளோம். முதற்கட்டமாக பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தயாரிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் அனுமதி பெற்ற அந்த பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும். பல பகுதிகளில் முருகன் சிலை அமைக்க திட்டமுள்ளது. தமிழ் கடவுள் முருகனுக்கு இது தமிழாட்சி என்பதால் முருகனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த சிலைகள் அமைக்கும் பணிகள் விரைவுபடுத்தப்படும். பெருந்திட்ட வரைவு பணி இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் இப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவில் பதினேழு திருக்கோவில்களில் பெருந்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குமரி மாவட்டத்தில் மட்டும் அறநிலையத்துறையின் மூன்று கோடியாக இருந்த அரசு மானியத்தை முப்பத்தி மூன்று கோடியாக உயர்த்தியது இந்த அரசுதான். அறநிலையத்துறை செய்யும் பணிகளை குறை சொல்லும் நபர்களுக்கு உங்கள் பதில் என்ற என்ற கேள்விக்கு வசவாளர்கள் வாழ்க என்று தெரிவித்தார்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அந்த திருக்கோயிலுடைய திருப்பணியை இன்றைக்கு துவக்கி வைத்து வந்திருக்கின்றோம். அதில் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பணிகள் மூன்று பணிகள், மொத்தம் ஒரு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் செலவில் அந்த திருப்பணி இன்றைக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அதே போல் ஒப்பந்ததாரரும் துறையினுடைய பொறியாளரும் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். நம்முடைய தாணுமாலய சுவாமி திருக்கோயிலில் ஏற்கனவே தட்டோடு பதிக்கின்ற பணி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலே நிறைந்திருக்க நிறைவு பெற்றிருக்கின்றது. அதேபோல் குளம் சீரமைக்கின்ற பணி, சுற்றி பிரகாரத்தை சுற்றி இருக்கின்ற மார்பிளான அந்த தரை தளத்தை அகற்றிவிட்டு கல்தளம் அமைக்கின்ற பணியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக மூன்று கோடி ரூபாய் செலவில் ஐந்து பணிகள் மின் இணைப்பு உட்பட மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த ஐந்து பணிகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்வதாக ஒப்பந்தாரும் பொறியாளரும் உறுதியளித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இடையில் ஜூன் அல்லது ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் தற்போது பார்வையிட்ட பணிகள், தற்போது பணி துவங்கப்பட்ட பணிகளை துறையினுடைய அலுவலர்களோடு மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் மா வாரிய தலைவர்கள், அமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர்களோடு தொடர்ந்து திருப்பணிகளை விரைவுபடுத்துவதற்குண்டான பணிகளை மேற்கொள்வோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு முதலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நூறு திருக்கோயில்கள் என்று பதினைந்து கோடி ரூபாய் செலவிலே பணிகளை மேற்கொண்டோம். அடுத்த ஆண்டு அதே போல் நூறு திருக்கோயில் என்று பணிகளை மேற்கொண்டோம். கடந்த ஆண்டு ஐம்பது திருக்கோயில் என்று பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இருநூத்தி ஐம்பது திருக்கோயில்களில் எண்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற திருக்கோயில்களையும் திருப்பணிகளை விரைவுபடுத்த உள்ளோம். இந்த ஆட்சி துவக்கத்தில் இந்த நானூற்றி தொண்ணூறு திருக்கோயில்களுக்கும் சேர்த்து அரசனுடைய மானியமாக மூன்று கோடி ரூபாய் இருந்தது. அதை படிப்படியாக உயர்த்தி கடந்த ஆண்டு வரையில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாயை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கன்னியாகுமரி தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்காகவும் திருக்கோயிலில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய சம்பள உயர்வுக்காகவும் வழங்கினார். இந்த ஆண்டு ஒரே முறையாக சுமார் பதினெட்டு கோடியை இந்த ஆண்டு இந்த திருக்கோயிலுக்கு கன்னியாகுமரி தேவஸ்தானத்தில் உள்ளடங்கிய இந்த தேவஸ்தானத்திற்கு பதினெட்டு கோடியை வழங்கியிருக்கின்றார். இந்த நிதியும் போதவில்லை என்றாலும் கூடுதலாக தருவதாக உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த நிதியை கொண்டு ஒரு கால பூஜை கூட நடைபெறாத அனைத்து திருக்கோயில்களிலும் ஒரு கால பூஜை நடைபெற, பல இடங்களில் ஊதியம் குறைவாக பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவதற்கும் அடுத்தடுத்து திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளை மேற்கொள்வதற்கும் இந்த தொகை பெரும் உதவியாக இருக்கும் என்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்பதை நிரூபிக்கின்ற வகையில் கன்னியாகுமரியில் மென்மேலும் இது போன்ற வளர்ச்சி பணிகள், திருக்கோயிலுடைய திருப்பணிகள், குடமுழுக்குகள், குளங்களை பாதுகாக்கின்ற பணிகள், திருக்கொட்டைகள் அணி அமைக்கின்ற பணிகள், திருக்கொட்டைகளுக்கு வேண்டிய தேர்களை மரமாத்து செய்கின்ற பணிகள், பக்தர்களுக்கு தேவையான பக்தர்கள் தங்கும் விடுதிகள், திருமண மண்டபங்கள் போன்ற பணிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். ஊடகத்துறையினர் நீங்களும் எங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கின்ற வகையில் இந்த பணிகளை ஊடகத்தில் வெளிச்சம் போட்டு பக்தர்களுக்கு காட்டுங்கள்.
சார், ஆசியாவிலே மிகப்பெரிய முருகன் சிலை நூத்தி அறுபது அடி சிலை வந்து நூத்தி நூத்தி அறுபது அடி
நன்றி. நூத்தி நீ கரெக்டாக சொல்லிடுறியா பார்க்கலாம். நூத்தி எண்பத்தி நாலு அடியில் மருதமலையிலே ஒரு சிலையை நிறுவுவதற்குண்டான பணிகள் முதல் கட்டமாக பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற பிபிடி தயாரிக்கப்பட்டிருக்கின்றது.
அது அந்த பணிகள்.
முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று விரைவில் அந்த பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஈரோடிலே அதேபோல் ஒரு முருகர் சிலையும், செய்யாறிலே ஒரு முருகர் சிலையும், கோவில்பட்டியிலே ஒரு முருகர் சிலையும் அதற்குண்டான பணிகள் ஆய்விலே இருக்கின்றது. இது தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் ஆட்சி என்பதால் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த சிலைகள் அமைக்கின்ற பணி துரிதப்படுத்தப்படும், விரைவுபடுத்தப்படும்.
இப்போ திருச்செந்தூர்ல அதிகமா கூட்டம் வந்து வர வர இப்போ அதிகமா வந்துட்டு இருக்குது இந்த ஆத்துல.
வரோம், வந்துகிட்டு இருக்குது. ஆமா, வர்றது நல்லது தானே, மகிழ்ச்சி தானே.
இப்போ இனி மேற்கொண்டு என்னென்ன என்ன என்னென்ன இனி மேற்கொண்டு அடிப்படை வசதிகள் மேற்கொண்டு செய்ய மாதிரி இருக்கீங்க?
அதுதாங்க பெருந்திட்ட வரை பெருந்திட்ட வரைவு பணி என்பது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த பணிகள் நடந்திருக்கின்றன. இதற்கு முன்பு திருக்கோயிலில் இந்து சமய அறநிலைத்துறையில் பெருந்திட்ட பணிகள் என்ற ஒரு வார்த்தையே கிடையாது.
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பதினேழு திருக்கோயில்களில் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதில் திருச்செந்தூரும் ஒன்று. எக்ஸிஎல் நிறுவனம் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக அவர்களுடைய நிதியிலிருந்து உபயமாக செய்து தருகிறார்கள். கோயில் நிதியிலிருந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவிடுகிறோம். அந்த திருச்செந்தூருடைய பணிகள் முழுமையாக நிறைவேறுகின்ற பொழுது பக்தர்களுக்கு தேவையான கூடுதல் வசதிகள் அனைத்தும் கிடைக்கப்பெறும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரே முறையாக ஐந்தாயிரம் பேர் காத்திருப்பு அறைகளில் காத்திருந்து இறைவனை தரிசனத்திற்கு செல்லுகின்ற அளவிற்கு கியூ வரிசை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. திருமண மண்டபங்கள், அதே போல் பக்தர்கள் தங்கு விடுதி, உணவு கூடம், அதே போல் நீராடுகின்ற பகுதியிலே தேவையான உடை மாற்றுவதற்குண்டான பங்களிப்புகள், வழிகாட்டுவதற்கு பேருந்து நிலையம் போன்ற அனைத்து வகையான சிறப்பு அம்சங்கள் கூடிய தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற அளவிற்கு இந்த திருப்பணிகள் முடிந்த பிறகு பக்தர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு ஸ்தலமாக என் அப்பன் முருகனுடைய திருச்செந்தூர் ஸ்தலம் விளங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோயில் ஊழியர்கள் பற்றாக்குறை.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அதான் சொன்னேன், நான் சொல்லும் போதே சொன்னேன். அதாவது முடிந்த அளவிற்கு இந்த ஆட்சி வந்த பிறகுதான் மூன்று கோடியாக இருந்த அரசு மானியத்தை முப்பத்தி மூன்று கோடியாக உயர்த்தி இருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், நானூத்தி தொண்ணூறு திருக்கோயில்களுக்கும் சேர்த்து ஐந்து திருக்கோயில் தான் ஓரளவுக்கு பக்தர்கள் வந்து செல்லுகின்ற ஸ்தலமாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக தாணுமாலய சுவாமி, அதே போல் நாகராஜ சாமி, அதே போல் நம்முடைய கன்னியாகுமரி பகவதி போன்ற ஒரு ஐந்து திருக்கோயில், மண்டைக்காடு பகவதி போன்ற ஐந்து திருக்கோயில் தான் பக்தர்கள் அதிக அளவு வருகின்ற ஒரு சூழல் இருப்பதால் தான் இதை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுவரையில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். இந்த ஆண்டும் பதினெட்டு கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். இவை அனைத்தையும் ஒரு சேர சேர்த்து ஊதிய உயர்வு, திருப்பணிகள், ஒரு கால பூஜை அனைத்திற்கும் திட்டமிடுகிறோம். இன்னும் கூடுதல் நிதி தேவைப்பட்டாலும் அதையும் மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரி இந்து சமய அறநிலையத்துறை பெற்று ஊழியர்களையும் இறைவனையும் பக்தர்களையும் மகிழ்ச்சியோடு வழிநடத்துவோம். எங்களுக்கு கூடுதலாக ஒரு பலம் என்னவென்றால், எங்களுடைய மாவட்ட ஆட்சியாளரும் சிறந்த ஒரு ஆட்சியாளர், அவரும் இணைந்து அறங்காவலர் குழு தலைவர், மாவட்டத்தில் இருக்கின்ற முக்கிய பொறுப்பாளர் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளில் கவனம் செலுத்துவார்கள். நிச்சயம் நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முதலில் எங்களுக்கு உதவியாக இருங்கள். நன்றி.
அறநிலையத்துறை இவ்வளவு பணிகள் செய்யக்கூடிய நேரத்துல குறைகள் சொல்லுபவர்களுக்கு என்ன சொல்றீங்க?
ஒரு மேடம் ஒரு நிமிஷம்.
நெசவாளர்கள் வாழ்க.